குமரனும் நிவினும் விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு கால் பண்ணி, விஜய் வெளில வாங்க, கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும், முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் வெளில போகிறாங்க. அப்போ தாத்தா வந்து எங்கடா போகிற விஜய் இவ்வளோ டென்ஷனாக அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க தாத்தா வர அப்படின்னு சொல்லிட்டு நிவினையும் குமாரும் பார்த்தோன்னா உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இல்லை பரவாயில்ல இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி இருக்காங்களா உள்ள அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இருக்காங்க. உங்கள் சித்தி இருக்காங்களா? இருக்காங்களே, ஏன் அவங்களெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காரணமாக தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தாத்தாவும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே நிவினும் குமரனும் வந்துட்டு எதுக்குங்க இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியையும் சித்தியையும் பார்த்து ராதாவையும் பார்த்து கேட்குறாங்க. நாங்கள் என்னப்பா பண்ணோம், ஏன் இப்போ வந்து காவேரி இங்கே வீட்டுக்கு வர்றதுக்கு எங்களே வந்து என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க இங்கே வர காவேரி இங்கே வந்து வாழாததுக்கும் விஜயோட சேர்ந்து வரமாட்டேன்னு சொல்லி சொன்னதுக்கும் நீங்கள் தானேங்க காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா பாட்டி ஒருவேளை எங்கள் காவேரி தான் போட்டு கொடுத்துருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே போல் இங்கே விஜயோட சித்தி ராதாவும் யோசிக்கிறாங்க. இந்த அம்மா வந்து காவேரியோடைய அம்மா வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க எதுவுமே பேசாமல் நிற்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜய் வந்துட்டு ஏன் என்னாச்சு என்னாச்சு நிவின் இவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் நேற்று நைட்டு வரைக்கும் வந்து காவேரி உங்கள்கிட்ட நல்லா தானே பேசிகிட்டு இருந்தா, காலையில் கூட இங்கே கிளம்பி வர ஐடியாவில் தான் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு கூட குமரனும் சொன்னான். அப்போ வந்துட்டு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்போ திடீர்னு நீங்கள் திரும்ப போய் கூப்பிட்றப்ப ஏன் காவேரி வரலன்னு சொல்லி யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் பிரதர் எனக்கும் ஒன்றும் புரியல, யார் என்ன சொன்னாங்கன்னு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு காவேரியுடைய அம்மா தான் வந்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருந்திருப்பாங்க, காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நான் வந்து இங்கே வந்து விஜயோட சேர்ந்து வாழணுக்கு இது ஏதாவது சொல்ல போய் கடைசியில் அவங்க அம்மாவுக்கு இது ஏதாவது திட்டாங்கன்னு என்னமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் அத்தையெல்லாம் எதுவும் சொல்ல கிடையாது, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுகள்லாம் தான் அங்கே போய் நீங்களும் விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இருந்தால் என்ன பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டப்பட்டவங்களா யார் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து தாத்தாவும் என்னப்பா சொல்கிற, விஜய் வந்து எவ்வளோ தூரம் வந்து காவேரியோட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக இன்னைக்கு காலையில் கிளம்பி வந்தான் தெரியுமாப்பா, இப்போ வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கிருந்து யாருப்பா போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம் தாத்தா, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு பண்ணி தான் காவேரியும் விஜயும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதாக வந்து அங்கே வந்து சொல்லி திட்டி மிரட்டிட்டு வர போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி யார் இங்கேருந்து போனாங்க, வெண்ணிலாவும் கிளம்பி போயிட்டா, அது மட்டும் இல்லாமல் இங்கே வேறு யாரும் இல்லையே, பசுபதியும் ஜெயிலில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இங்கே பாருங்கள் நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, வேறு யாரும் கிடையாது, இதான் உங்கள் சித்தியும் உங்கள் பாட்டியும் தான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே விஜய் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்க பிரதர், தேவையில்லாமல் எதுவும் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியை கோயிலுக்கு வர சொல்லி பாட்டி சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதே போல் வீட்டுக்கு போய் உங்கள் சித்தி ராதாவும் வந்து பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ திரும்பி பார்க்குறாங்க. அப்படி ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்ன இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு விஜய் கொஞ்சம் அமைதியாரு, நானே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட தாத்தா வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற, அதான் நேற்றே நான் சொன்னேன்ல காவேரி விஷயத்தில் நீ இது மாதிரிலாம் பேசாதுன்னு சொல்லிட்டு என் பேச்சை மீறி நீ போய் காவேரி பற்றி பேசிட்டு வந்துருக்கிய நீயே, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாருங்க, ஆமாம் நான் போய் காவேரி போய் பார்த்து பேசிட்டு வந்தேன் தான், இப்போ என்ன நான் என் பேரன் நல்லா இருக்கணும்னு நான் போய் பேசினதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே விஜய் செம கோவம் ஆயிடுறாரு. ஆனது மட்டும் இல்லாமல் என்ன பாட்டி இப்படி சொல்கிறீங்க நீங்கள், இன்றைக்கி காலையில் நான் போய் காவேரி கூட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு திரும்ப வந்தப்போ கூட என்னை பார்த்தோன்னே ஏன் என்னாச்சு காவேரி வரலையேன்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பேசுனீங்க. இப்போ காவேரி இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் தான் போய் சொல்லிட்டு வந்தீங்களா? அப்படி என்ன உங்களுக்கு என் மேலே அவ்வளோ தூரம் வன்மம், காவேரி மேலே வன்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய், தேவையில்லாமல் கோவத்தில் ஏதாவது பேசாத, நான் உன் மேலே அக்கறை அக்கையில் தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுங்க பாட்டி அக்கறை, இப்படி என்னையும் காவேரியும் பிரித்து வைக்கிறதா அக்கறைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை காவேரினால தான் நீ இவ்வளோ பிரச்சனை, இந்த பசுபதினால திரும்ப திரும்ப பிரச்சனை வந்துட்டே இருந்தது, தேவையில்லாமல் நீ வந்து நிம்மதியே இல்லாமல் இருக்கிற, இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, இங்கே பாருங்க, காவேரி வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் நானும் அவளும் ஒன்றா சேர்ந்து வாழவும் ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கிறப்போ இப்போ தான் வந்துட்டு சரி காவேரியோடைய அம்மா வந்து சம்மதத்தோடு நான் வந்து மறுபடியும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லி நினைக்கிறப்போ நீங்கள் போய் எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் பேசிட்டு வரீங்க? நீங்கள் மேலே வச்சிருக்கிற பாசம் இதெல்லாம் ஓகே தான், ஆனால் வந்து நான் காவேரி பிரிஞ்சிருந்தால் தான் பசுபதி என்னைய ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லி எந்த நம்பிக்கையில் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அப்படியே இருந்தாலும் காவேரினால பசுபதினால எனக்கு பிரச்சனை வந்ததுன்னா நான் காவேரினால பிரச்சனை கன்ஃபார்மாக வராது. ஆனால் வந்து காவேரி கல்யாணம் பண்ணதுனால பசுபதி என்ன ஏதாவது டார்ச்சர் கொடுத்தானா அவனை நான் என்ன பண்ணணுமோ அது மாதிரி நான் ஹேண்டில் பண்ணிப்பேன். ஏன் என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போய் காவேரி வர வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு வந்திருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து நான் இது மாதிரி ஒரு பதில் எதிர்பார்க்கவே இல்லைங்க பாட்டி. இந்த இடத்துல வேறு யாராவது இருந்தால் கண்டிப்பாக நடக்கிறதே வேறையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சித்தி நான் உங்களுக்கு பாவம் பண்ணேன், நீங்கள் எதுக்குங்க சித்தி போய் தேவையில்லாமல் காவேரி அம்மாவை பற்றி இப்படிலாம் பேசிட்டு வந்துருக்கிறீங்க, நீங்கள் பண்ணது கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு விஜய், நீயும் நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் விஜய் அஜித் அஜயும் நல்லா இருக்கணும். ரெண்டு பேருமே வந்து இப்படி வாழ்க்கையை தொலைச்சிட்டு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல என்னால். அதனால தான் நான் போய் சொல்லிட்டு வந்தேன், இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அவள் தானே, அதனால தான் நான் வந்து தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் வாழ்க்கையை வந்து எப்படி பார்த்துக்கணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேர் பண்ணதுக்கு தயவுசெய்து போய் காவேரியோடைய அம்மாக்கிட்டையும் காவேரிட்டையும் மன்னிப்பு கேட்டு தயவுசெய்து காவேரி கூட்டு வந்து கொடுங்க, இதனால தான் வந்து காவேரி இங்கே வரமாட்டேன்னு சொல்லி சொன்னாலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லிட்டு குமரன் நிவினும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பிரதர், ஏதோ இப்போது வந்து சொன்னீங்களே நீங்கள், என்ன காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் இவ்வளோ நேரம் மண்டையை போட்டு கொடை கொடைன்னு குடஞ்சிட்டு இருந்தேன், இப்போ தான் காரணமே தெரிஞ்சிருக்கு. இனிமேல் நான் வந்துட்டு காவேரியை அங்கே வச்சுட்டு விட்டுட்டு இருக்க மாட்டேன். இங்கே எல்லோரும் கிளம்பி வாங்க வாங்க பாட்டி, நீங்களும் வாங்க பாட்டி, வந்து காவேரியை தயவுசெய்து நீங்களே கூட்டிகிட்டு வாங்க, அவள் சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா விஜய், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நீயும் காவேரி ஒன்றும் சேரக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, நீங்கள் அந்தளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? அம்மாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற தாத்தாவும் இங்கே பாரு, நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, என்ன பண்ணிட்டு இருக்கிற உனக்கு தெரிஞ்சுதான் நீ பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்துட்டு விஜயோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம், விஜய் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக நான் இது வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், அதுக்காக நீ போய் காவேரி பார்த்து பேசுனதோ சாரதாவை போய் பார்த்து நீ பேசுனதோ ரொம்பவே தப்பு. ஒழுங்காக ரெண்டு பேரும் போய் மன்னிப்பு கேட்டு காவேரி வீட்டுக்கு கூட்டு வர வழியை பாரு, அங்கே பாரு நம்ம பேரை காவேரி இல்லாமல் எப்படி துடிச்சு போயிட்டான்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும், எல்லாம் போக போக சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி மறுபடியும் அதே பேசுகிறாங்க.
பாட்டி திரும்ப திரும்ப அதவே பேசிட்டு இருக்கிற பார்த்துருக்க விஜய் ரொம்ப கோவப்பட்டு, இங்கே பாருங்க பாட்டி, அவள் இப்போ எப்படி இருக்கிறான்னு என்ன நிலைமையில் இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா நீங்களே வந்து இப்படிலாம் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நிலைமையில் இருக்கிறா, என்ன அவளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு பேரனோ பேத்தியோ வரப்போகுது, காவேரியுடைய வயிற்றுல என் குழந்தை வளருது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, இப்போ கேட்டுக்குங்க, காவேரி வயிற்றுல வளர்கிற என் குழந்தை என்னோட தான் இருக்கணும், நானும் வந்து காவேரி தான் கூப்பிட்டு வந்து இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குறீங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் உங்களுக்காக மன்னிப்பு கேட்டு அவளை இங்கே தான் கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தாத்தா என்ன சொல்கிறாரு, என்னடா சொல்கிற நீ, காவேரி கன்சீவாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, என்ன மாதிரி சூழ்நிலை சொல்லணும்னு எனக்கு இப்போ பாருங்க எப்படி நான் சூழ்நிலை சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான். காவேரி கன்சீவாக இருக்கா, அவள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லோரும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாத்துக்குமே சந்தோஷமாக சொல்லலாம்னு நினச்சோம். ஆனால் இப்போ நானும் காவேரி சேர்றதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறப்போ சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்தனால தான் சொல்கிறேன். இதுவே வந்து காவேரி கேள்விப்பட்டால் என்னை திட்டுவா, வெளில ஏன் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் ஏன்டா சொல்லாமல் விட்ட அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் திட்டுறாரு. அப்போ வந்து பாட்டி இதை கேட்டோன்னே கொஞ்சம் மறுபடியும் மனசு மாறுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ராதா, ஐயோ அம்மா மனசு மாறிட்டு மறுபடியும் வந்து காவேரி இங்கே வர சொல்லி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு, அம்மா இங்கே பாருமா, இவன் வந்து காவேரியோடு சேரணும் அப்படிங்கிறக்காக ஏதாவது பொய் சொல்லிகிட்டே தான் இருப்பான், இதெல்லாம் நீ நம்பாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்யா நானா? இங்கே பாருங்க சித்தி, நீங்கள் ஏதோ வந்து நினச்சிட்டு ஏதோ பேசுனீங்கன்னா அதுக்கு நான்லாம் பொறுப்பு கிடையாது, பொய்யும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி இதுதான் உண்மை. காவேரி இப்போ கன்சீவாக இருக்கா, ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் வேணால் நம்ம ஃபேமிலி டாக்டரை ஃபோன் பண்ணி காவேரி எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க காவேரி எத்தனை மாதம் என்ன ஏதுங்கிறத எல்லாத்தையும் அவங்களே சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா தான் நீங்கள் என்னை நம்புவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துருக்க தாத்தா, இங்கே பாரு, அவங்க நம்பினா நம்பிட்டு நம்பாட்டி போட்டு நான் நம்புறேன்டா, நீ போய் காவேரி கூட்டிகிட்டு வா, இப்படி வாய் வயிறுமா இருக்கிற பொண்ணை இப்படிலாம் கஷ்டமே படுத்தக்கூடாது, எவ்வளோ தூரம் சந்தோஷமாக நம்ம அவளை வச்சுக்கிறோமோ அதே அந்த அளவுக்கு வந்து குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும், வா போகலாம், நம்ம விஜய் போய் கூட்டிகிட்டு வரலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டிகிட்டு கிளம்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் பாட்டி வரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க.